Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. கல்லூரியில் பட்ட மேற்படிப்பை முடிச்சுட்டு சட்டத்தையும் படிக்கிறாங்க ஒரு பெண்மணி. அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? தேசிய அளவிலான கைப்பந்தாட்ட வீராங்கனையாகவும் இருக்காங்க. ஒரு நாள் ரயிலில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கொள்ளையர்களால, அதாவது கொள்ளை கூட்டத்தால தாக்கப்பட்டு ஓடக்கூடிய அந்த ரயில் வண்டியிலிருந்து வெளியே தூக்கி எறியப்படுறாங்க அந்த பெண்மணி. அதோடைய விளைவா மருத்துவமனையில சேர்க்கப்படுறாங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் அங்க அவங்களுடைய இடது கால் துண்டிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அடுத்த வருஷமே பாதுகாப்பு படையில தலைமை காவலராக பணியிலையும் சேர்ந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இந்த சம்பவத்தை பத்தி அவங்க கிட்ட கேட்கவும் செஞ்சாங்க பேட்டியாளர்கள், அது பத்திரிகை நிருபர்னு கூட சொல்லலாம். கேட்கறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா அந்த பெண்மணி? நான் எதிர்த்தேன், அவர்கள் என்னை ரயிலிலிருந்து வெளியே தள்ளினார்கள், என்னால் நகரக்கூட முடியவில்லை. ஒரு ரயில் என்னை நோக்கி வருவதை பார்த்தேன். நான் எழுந்திருக்க முயற்சி செஞ்சேன். அதுக்குள்ளர அந்த ரயில் என் கால் மேல் ஏறுனுச்சு. அதன் பிறகு எனக்கு எதுவும் நினைவில் இல்லை. எப்படி ஒரு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? அதுக்கப்புறம் என்ன, உடனே ரயில் தண்டவாளத்துல விழுந்தப்ப அதுக்கு இணையான பாதையில இன்னொரு ரயில் வந்துச்சு. அவருடைய கால் முழங்காலுக்கு கீழே நசுக்குனுச்சு, நசுங்கி போயிடுச்சு. கடுமையான கால் வலி, இடுப்பு காயங்களோட மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டாங்க அந்த பெண்மணி. அவருடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக மருத்துவர்கள் அவருடைய பாதிப்படைஞ்ச காலை துண்டிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆசை வருது. என்ன ஆசை? நம்மளுடைய சாதனை ஆசை, சாதிக்கணும், நம்ம கனவை நனவாக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆசை அவங்களுக்கு ஏற்படுது. இடது கால் துண்டிக்கப்பட்டு மருத்துவமனையில இருந்தப்ப கூட எவரெஸ்ட் மலையில ஏறணும்னு நினைச்சாங்க. அடுத்த வருஷமே எவரெஸ்ட் மலை ஏற ஆசைப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மே இருபத்தி ஒன்னு எவரெஸ்ட் மலை ஏறி உச்சியை எட்டுனாங்க. எவரெஸ்ட் மலை மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற மிக உயர்ந்த மலைகளையும் ஏறணும்னு ஆசைப்பட்டாங்க. அந்த உக அந்த புகழ்பெற்ற பெண்மணி வேற யாரும் இல்லைங்க, நம்ம அருணிமா சின்ஹா அவர்கள்தான். ஆப்பிரிக்காவோட கிளிமஞ்சாரோ மலை, ஐரோப்பாவோட எல்ப்ரஸ், ஆஸ்திரேலியாவோட கொலக்கியாஸ் மலை, இந்த மலைகள்லாம் ஏறினாங்க. இன்னும் மெக்கின்லே உலக லெவலில் இருக்கக்கூடிய நிறைய மலைகளையும் ஏறி உலக சாதனை படைக்கவும் ஆசைப்பட்டாங்க புகழ்பெற்ற அருணிமா சின்ஹா அப்படின்றவங்க. ஸோ இவங்கள மாதிரி நம்மளும் மன தைரியத்தையும் நம்பிக்கையும் வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்கள மாதிரியே நம்மளும் வாழ்க்கையில சாதிக்கலாம். அருணிமா சின்ஹா அவங்கள மாதிரியே நம்மளும் வாழ்க்கையில நிறைய சாதனைக்கான கனவுகளை யோசிக்கணும். அதன் வழியே முயற்சி செஞ்சு பயிற்சி செஞ்சு வாழ்க்கையில முன்னேறணும். அருணிமா சின்ஹா மாதிரியே நாமளும் வாழ்க்கையில மிக உயர்ந்த இடத்துக்கு அதிகார பதவிக்கு வரணும். நம்மளுடைய எண்ணம் ஃபஸ்ட்டு உயர்ந்த அளவுலையாச்சும் இருக்கணுங்க. எண்ணம் உயர்ந்த அளவுக்கு இருந்தாதான் அதுல பாதியாவது நம்மளால வெற்றி அடைய முடியும். நாம ஃபஸ்ட்டு எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எண்ணத்தை எண்ணங்கள்ல மிகச்சரியா நம்ம கனவுகளை யோசிச்சு அதன் வழியா நம்ம சரியா முயற்சி செஞ்சோம் அப்படின்னா அருணிமா சின் சின்மிகா அருணிமா சின்ஹா அவங்கள மாதிரியே நாமளும் புகழ் பெற்று ஒரு நல்ல உயர்ந்த இடத்துக்கு வரணுங்க. அவங்க இடதுகால் துண்டிக்கப்பட்ட நிலையில கூட எவரெஸ்ட் மலையை ஏறணும்னு நினைச்சாங்க பாருங்க. அந்த தைரியம் நமக்கு எல்லாருக்கும் வரணும். எவரெஸ்ட் மலைமுக மலைமுகட்டை ஏறி தொட்ட முதல் பெண்மணியும் இந்தியரும் அவங்கள தான் சொல்லுவாங்க. அவங்க கைப்பந்து விளையாட்டுல சிறந்தவராகவும் இருந்தாங்க. ஸோ நாமளும் அவங்கள மாதிரி வாழ்க்கையில ஜெயிக்கணும். அப்படியே கண்ணதாசன் மிக அழகா ஒரு வரிகளும் சொல்லியிருப்பாரு. வாழ்க்கைக்கு எல்லாருக்கும் பொருந்தக்கூடியதுங்க. சொன்னது நீதானா, சொல் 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 என் உயிரே. சம்மதம் தானா, ஏன் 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 என் உயிரே, ஏன் என் உயிரே. இன்னொரு கைகளிலே யார் யார் நானா, என்னை மறந்தாயா, ஏன் ஏன் என் உயிரே. மங்கள மாலை குங்குமம் எல்லாம் தந்ததெல்லாம் நீதானே, மணமகளை திருமகளாய் நினைத்ததும் நீதானே, என் மனதில் உன் மனதை இணைத்ததும் நீதானே, இறுதி வரை துணையிருப்பேன் என்றதும் நீதானே, சொன்னது நீதானா, சொல் சொல் சொல். தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினில் தெருவினிலே விழலாமா? எப்படி பாருங்க, தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறொரு கை தொடலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா. கவிஞர் கண்ணதாசன் அன்றைய காலத்தில் எப்படி அழகான ஒரு பாடல் வரிகளை சொல்லியிருக்கார் பாருங்க. ஸோ ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா. வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்க்கை ஒரு முறைதான். ஒரு டைம் போயிட்டா திருப்பி நமக்கு கிடைக்காது. காலம் பொன் போன்றது. பொண்ணை இழந்தா கூட நம்ம சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் காலம் உயிர் போன்றதுன்னு தான் நான் சொல்லுவேன். உயிர்ன்றது இழந்துட்டோம் அப்படின்னா திருப்பி நம்மளால் அதை சம்பாதிச்சிக்கவும் முடியாது, மீட்டுக்கவும் முடியாது. ஸோ வாழ்க்கையில் ஒவ்வொரு நடையும் ஒவ்வொரு நொடியையும் அழகாக சரியாக பயன்படுத்தி பயன்படுத்தி கொள்ளுங்கள் நண்பர்களே. ஒவ்வொரு நொடியையும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி மகிழ்ச்சியின் தருணமாக செலவழியுங்கள். வாழ்க்கை ஒரு தடவை தான் வரும், போனால் திருப்பி கிடைக்காது. ஸோ வாழ்க்கையில் வந்து நீ எதை தேடிக்கிட்டு இருக்கியோ அதுதான் உனக்கு கிடைக்கும். எதை மகிழ்ச்சியை தேடுறியா, அந்த பிரபஞ்சம் உனக்கு அதை கொடுக்கும். பயத்தை தேடுறியா, பயத்தை அந்த பிரபஞ்சம் உனக்கு கொடுக்கும். மரணத்தை தேடுறியா, அந்த மரணத்தையும் இந்த பிரபஞ்சம் உனக்கு கொடுக்கும். ஸோ வாழ்க்கையில நீங்கள் எதை தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அதை தான் அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி தரும். ஸோ மனசுல நல்ல எண்ணத்தையே நல்ல வழிகளையே செயல்படுத்தி அதன் வழியே முயற்சி செஞ்சு வாழ்க்கையில சாதிக்க நினைக்கணும் நண்பர்களே. Okay, thank you thank you for வாட்சிங்.